அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாமக்கோள் பிரசன்ன பலன். அதாவது நம்ம நண்பர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நான் ஒரு விழா நடத்த போகிறேன், அந்த விழாவில் வந்து ஒரு பெரிய சீஃப் கெஸ்ட்டாக ஒரு எனக்கு குருநாதருக்கு நிகராக ஒரு பெரியவரை வந்து அழைக்கலான் இருக்கேன். நான் அழைச்சா அவங்க வருவாங்களா, வந்து எனக்கு அந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்களா, பிரசன்னம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் போடுறோம். உதயம் ஆருடம் 9ஆம் இடமாக வருது. உதயத்தை நோக்கி சூரியனே வர்றாரு. அதாவது 10ஆம் அதிபதியாகி உதயத்தை நோக்கி வர்றாரு. அதாவது கௌரவம், புகழ், அந்தஸ்து, நிர்வாகம், தலைமை இதெல்லாம் சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி சூரிய பகவானே உதயத்தை நோக்கி வர்றது நல்ல அமைப்பு தான். அதே போல் உதயம் ஆருடம் 9ஆம் இடமாக வருவதும், ஆருடாதிபதி சந்திரன் வந்து 5ஆம் இடத்துல இருப்பதும் கண்டிப்பாக அவர் நீங்கள் அழைங்க, அவர் வந்து உங்களுக்கு சிறப்பாக விழாவை நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அதே போல் குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல குருவோட ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லப்பட்டது. இது போல் உங்களுக்கு அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பிரசன்னம் மூலயமா உங்களுக்கு தீர்வு கொடுக்கப்படும். என்னோடய நம்பர் வந்து 9994031853. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். நன்றி.